Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எதிரிகளால் வஞ்சிக்கப்படுவதும், கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்க இல்லையா துரோகிகள், எதிரிகள், பொய்யான வழக்கு உங்க மேல போடுறது, கூட சொந்தக்காரங்கள் இருந்து நம்மளை எப்போ ஏமாறுவோம், எப்போ வந்து நம்மளை தள்ளி விட்டுட்டு பொழப்ப நடத்திக்கலாம் அப்படிலாம் இருக்காங்கல்ல. அவங்க எல்லாரும் நம்மள மேல பழிய போட்டு உறவினர்களாக வஞ்சிக்கப்பட்டு நம்மளை ஏமாத்தி பொய் சொல்லி நம்ம கிட்ட இருந்து திங்ஸ் எல்லாம் திருடிக்கிறாங்கல்ல, நம்மளோட செல்வத்தை, இதெல்லாம் இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கும், கோர்ட்டு கேஸும் தப்பான வழக்கு போட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் ஒரு ரொம்ப ஈஸியான மெத்தட். நாங்கள் மந்திரத்தையும் சொல்லியிருக்கோம் முன்னாடி ஓம் ஸ்ரீதாரா சேனலில். பட் இதனோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குப்பைமேனி செடி எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. சனிக்கிழமை காலையில் 6 to 7, 6 to 7 மணிக்குள்ளே போய் ஆணி வேரை அறாமல் வேரை மட்டும் கையில் உடைக்கணும். இல்லை பக்கத்தில் ஏதாவது ஒரு கல் இருந்தால் அதை வச்சு அடிக்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துடணும். அதற்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை ராத்திரி போயிட்டு, ராத்திரியோ சாயந்தரமோ போயிட்டு குப்பைமேனி செடி எங்கே இருக்கோ, எந்த செடியிலேருந்து நீங்கள் வேர் எடுக்கிறீங்களோ அதற்கு கொஞ்சம் மஞ்சள் தண்ணி விட்டு ஒரு எலுமிச்சை பழம் அறுத்து பலி போட்டு தீபதூப ஆராதனை பண்ணிவிட்டு அந்த செடிக்கிட்ட வேண்டிக்கோங்க. நாளைக்கு நான் உன் வேரை எடுத்துக்கிறேன், அதுக்கு பர்மிஷன் கொடு, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், அதுலேருந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்கு உன்னை எனக்கு வழிகாட்டு, எனக்கு உறுதுணையாக இருன்னு வேண்டிக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு உணவு உண்டு. அந்த உணர்வு செடிக்கும் இருக்குது, கொடிக்கும் இருக்குது, மிருகங்களுக்கும் இருக்குது. அப்போது அவர்கள்கிட்டேருந்து ஒரு பொருளை வாங்க போகிறோம், அந்த செடிக்கிட்டேருந்து ஒரு பொருளை வாங்க போகிறோம் நம்மளுடைய வாழ்க்கையின் மேன்மைக்கு. அதனால் பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கேட்டுட்டு முன்னாடி நாள் ஒரு மஞ்சள் கயிறை கொண்டு போய் அதை கட்டிட்டு வந்துடுங்க. அதுதான் காப்பு கட்டுதல். மறுநாள் போயிட்டு 6 to 7 மணி சனிக்கிழமையில் போயிட்டு காலையில் அந்த ஆணி வேரை விட்டுட்டு, ஆணி வேரை அறாமல் இந்த வேரை மட்டும் ஒரு சிசரில் கத்திலெல்லாம் வெட்டக்கூடாது. ஒன்று கையில் முடிச்சு முடிச்சு எடுத்தால் ஓகே, இல்லை ஏதாவது ஒரு கல் இருந்ததுன்னா அந்த கல்லை வச்சு லைட்டாக அறுத்து எடுக்கணும். கத்தி இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம கையிலேயே மேக்ஸிமம் உடைக்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அந்த வேர் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை மஞ்சள் தண்ணியில், பாலில், பன்னீரில் முக்கிட்டு நம்மளுடைய அந்த வேரை இந்த உள்ளங்கையில் வச்சு ப்ரே பண்ணிக்கோங்க. என்னென்னு ப்ரே பண்ணணும்? இந்த தப்பான நபர்களிடமிருந்து என்னோடய வாழ்க்கையை காப்பாற்று, இல்லை என் பிஸ்னஸை காப்பாற்று, இந்த பொய்யான கேஸ்லேருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு எனக்கு உறுதுணையாக இரு அப்படின்னு அந்த வேர்க்கிட்ட வேண்டிக்கிட்டு பூஜை அறையிலும் வைத்தாலும் சரி, இல்லை உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் எங்கே போனாலும் கோர்ட்டுக்கு, கேஸுக்கு, வழக்குக்கு, சண்டை சச்சரவுக்கு நீங்கள் போகிறீங்க, பஞ்சாயத்துக்கு போகிறீங்கன்னா நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வரும், யாராலையும் ஏமாற்ற முடியாது. அது ஒன்று. ரெண்டாவது, குப்பைமேனி வேருக்கே வந்து பணத்தை ஈர்க்கும், செல்வத்தை ஈர்க்கும் ஒரு தன்மை உண்டு. அதனால் செல்வத்தை ஈர்க்கும்படியான அந்த குப்பைமேனியை வந்து நீங்கள் அதே மாதிரி ஆணி வேர் இதை அறுக்கும்போது சனிக்கிழமையில் அறுக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமையில் அறுக்கணும். எதுக்காகன்னா உங்களுக்கு செல்வம் சேர்றதுக்கு. அதே மாதிரி தேர்ஸ்டே, இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் பணத்துக்காக போகிறீங்க அப்படின்னா தேர்ஸ்டே வியாழக்கிழமை சாயந்தரம் போயிட்டு எலுமிச்சப்பழம் பழம் பழம் பலி கொடுத்துட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி மஞ்சள் தண்ணி ஊற்றி ஒரு கயிறை கட்டிட்டு, நாளைக்கு உன்னை நான் உன்னோட வேரை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கு நீ தான் வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை 6 to 7 போய் அந்த ஆணி வேர் அறாமல் கையிலேயே அழகாக உடச்சி அந்த வேர் எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி பன்னீர், தண்ணீர், பாலில் இல்லை மஞ்சள் தண்ணியில் போட்டு முக்கி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு மகாலட்சுமி மந்திரமோ இல்லை முதல்ல சங்கல்பம் எடுத்துக்கணும், எனக்கு நீ செல்வ செழிப்பை கொடு அப்படின்னு. அதுக்கப்புறம் மகாலட்சுமி மந்திரம் 108 முறை இல்லை ஓம் மகாலட்சுமி நமக சொன்னாலும் சரிதான். அந்த வேரை கொண்டு போய் உங்களோட பணப்பெட்டிலையும் வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு செல்வம் கோழி அப்படி பயங்கரமாக கொட்டுற மாதிரி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும்.